Jingle all the way to V G P Marine Kingdom's Holiday Splash, December twenty-second to January first. Dive into joy with five daily shows from eleven A M to five P M.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பொன்முடிக்கு சிறை தண்டனை தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா, அதற்கு முந்தைய பிந்தைய அந்த மினிட்ஸுங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு கமர்ஷியல் படத்துக்கே உண்டான சஸ்பென்ஸ், த்ரில்லர், அப்புறம் எமோஷன்ஸ்ன்ட்டு பரபரப்பை கூட்டி கொண்டிருந்தது அந்த மினிட்ஸ். என்ன நடந்தது? இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி, ponmudi இந்த விவகாரங்கள் எல்லாவற்றையும் கையில் எடுத்து மக்களவை தேர்தல் நேரத்துல நெருக்கடி கொடுக்கலாம், நிச்சயமா நெருக்கடி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதை ஒட்டி கூடுதலாக சில ஃபைல்ஸுகளையும் திரட்டி கொண்டிருக்காங்க அதிமுக, பாஜக. இந்த நெருக்கடிக்கு திமுக கொடுக்கக்கூடிய பதிலடிகள் என்ன, அவங்களுடைய திட்டங்கள் என்ன? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு நல்ல துறை கிடைச்சிருக்கு, அது ஹாப்பி தான், இருந்தாலும் அவங்களுடைய டீம் கொஞ்சம் கலக்கத்திலும் இருக்காங்க அப்படின்னு தகவல் வருது. என்னன்னா ராஜ கண்ணப்பன் அவருடைய டீம் தாங்க. என்ன விவகாரமா இருக்கும்? இப்படியாக பல தகவல்கள் பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு. இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பொன்முடிக்கு சிறை தண்டனை தீர்ப்புக்கு முன்பு தீர்ப்புக்கு பின்பு திகில் மினிட்ஸ். டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி திரு ponmudi மற்றும் அவங்களுடைய இணையர் ரெண்டு பேருக்கும் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும். நீதிமன்றம் சில தினங்களுக்கு முன்னாடி அறிவிச்சது இல்லையா? அப்படி அறிவிச்சதுல இருந்து ponmudi அவர்களுடைய டீமுக்கு எக்கச்சக்கமான அப்செட்டு, என்ன அறிவிக்க போறாங்களோ அப்படின்னு அந்த பதைபதைப்பு அவங்க கிட்ட வந்துட்டு ஏற்பட்டுருச்சுங்க. குறிப்பா டிசம்பர் இருபதாம் தேதியே கட்சிக்காரங்க மாவட்டத்துல இருந்து பலருமே ponmudi அவர்கள் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன இப்படி ஆயிடுச்சுன்னு, என்ன ஆக போதோ, தீர்ப்பு எப்படி வரப்போதோ அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய புலம்பல்களை பகிர்ந்திருக்காங்க. அதே நேரத்துல சீனியர் அமைச்சர்களும் வந்துட்டு அவரை சந்திச்சிருக்காங்க. திரு துரைமுருகன், அப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஜெகத் ரட்சகன் அவங்கெல்லாம் வந்துட்டு சந்தித்து அவங்க பேசி ஆறுதல் கொடுத்திருக்காங்க. எல்லாமே நல்லபடியா தான் அமையும், எல்லாமே பெருசா சிக்கல் வராது, நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு ஆறுதலும் கொடுத்திருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தங்களுடைய குலதெய்வத்திலிருந்து எல்லா விதமான கடவுள்களையும் வந்துட்டு வேண்ட தொடங்கிட்டாங்க ponmudi அவர்களுடைய இணையர். கடவுள் வந்து நிச்சயமா கை கொடுப்பாரு அப்படின்னு அவங்களுடைய நம்பிக்கை அப்படியாக இருந்தது. கட்சிக்காரங்களும் தொடர்ந்து வந்து நாளைக்கு எப்படி தீர்ப்பு வருமோ அப்படின்னு அவங்களும் நேர்லயும் அப்புறம் போன்லயும் வந்துட்டு பேசிட்டு இருக்கா. எதுனாலும் பாத்துக்கலாம், கட்சி வேலையை பாருங்க அப்படின்னு அவங்க முன்னாடி தெம்பூட்டி தான் அனுப்பியிருக்காரு ponmudi. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி நேற்றைக்கு அந்த முக்கியமான தீர்ப்பும் வாசிக்கப்பட்டது. காலையிலேயே அவர் வரப்போ வந்து பார்த்தோம்னா அந்த கொடியெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் அவர் வந்துட்டு ponmudi அவர் வந்திருந்தாரு. ஒரு மாதிரி இறுக்கமான முகத்தோடு தான் வந்திருந்தாரு. அவங்களுடைய இணையருடைய முகத்துல வந்துட்டு எக்ஸ்ட்ரா பதை பதிப்பு இருந்தது. அட்லாஸ்ட் மதிப்புமிகு நீதிபதி அந்த தண்டனை விவரங்களை வாசிச்சாரு. மூன்று ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஐம்பது லட்சம் அபராதம் அப்படின்ன உடனே ponmudi அவர்களுடைய கண்கள் வந்துட்டு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கொஞ்சம் கூடுதலாகவே கண்ணீர் விட தொடங்கிட்டாங்க ponmudi அவருடைய இணையர். குறிப்பா சிறை தண்டனை வழங்குவதற்கு முன்பாக தங்களுடைய வயது அந்த விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டு கவனிக்கணும் அப்படிங்கிற ரீதியில ponmudi அவர்களுடைய தரப்பினர் வந்துட்டு உயர்திரு நீதிபதி கிட்ட வந்துட்டு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கடந்துதான் மூன்றாண்டு சிறை தண்டனை அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அந்த தண்டனை மட்டும் ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்களுக்கு வந்துட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு மேல்முறையீடுக்காக. இவை எல்லாமே ponmudi டீம் வந்துட்டு ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி, வெளியில அப்படியே எல்லாம் எவ்வளவு பேசுனீங்க, அங்க போயிட்டு நீதிபதி கிட்ட வந்துட்டு கெஞ்சிருக்கீங்களே அப்படின்னு அவங்க எல்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக தரப்புல நீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக சில கோரிக்கைகள் வைப்பதும் தங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்றதும் ஒரு இயல்பான ஒண்ணு, இதுல வந்து ட்ரோல் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு அவங்க திமுகவினர் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வரலாற்று நாயகர் அப்படின்னு யாரை போற்றி கொண்டிருக்கீங்களோ அவரே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு திமுக தரப்புல வந்துட்டு பதிலடிகளையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி சமூக வலைதளங்கள்ல சில வார் வழக்கம் போல ஓடிக்கொண்டே இருந்தது. அதுக்கப்புறம் சில கட்சியினர் வந்துட்டு ஆறுதல்லாம் கொடுத்திருந்திருக்காங்க, மூத்த தலைவர்களும் வந்துட்டு பேசியிருந்திருக்காங்க. ஓகே, உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடுக்கு போவோம், எதுனாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு ponmudi அவங்களுடைய தரப்பினரும் வந்துட்டாங்க. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதிக்குள்ளார உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்து இந்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸ் வந்துட்டு ponmudi தரப்பினர் எடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் பாசிட்டிவானதாக இருக்கும். அதே நேரத்துல உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்துல வந்துட்டு ஒரு லாங் லீவ் வருது. ஸோ ஜனவரி முதல் வாரத்துல இருந்து தான் அவங்களுடைய அந்த ஃபர்தர் ஸ்டெப்ஸ்லாம் வந்துட்டு வேகம் பிடிக்கும். அதனால நமக்கு கொடுக்கப்பட்ட காலமே குறைவா இருக்கு. அதுலயும் இன்னும் வந்து சில நாட்களை நம்ம இழக்கிறோம். எந்த அளவுக்கு விரைவுபடுத்தணுமோ அதை விரைவுபடுத்துங்க. பதிவாளர் மூலமாக முன்கூட்டியே வந்துட்டு விண்ணப்பங்களை போடுவது உள்ளிட்ட அந்த வேலைகளை தீவிரப்படுத்துங்க அப்படின்னு வழக்கறிஞர்கள் டீமுக்கும் இந்த விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. அதனால அந்த வேலைகளை நேற்றையிலிருந்து தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காங்க ponmudi அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் அப்படின்னு அவரை சுற்றிய அந்த பரபரப்பான மினிட்ஸுகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க திமுகவை சார்ந்த சில உடன்பிறப்புகளும் அவங்களுடைய மாவட்டத்தை சார்ந்த உடன்பிறப்புகளும் அதே போல கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். ஹிட் லிஸ்டில் பதினோரு அமைச்சர்கள், பழைய ஃபைல்ஸுகளை தூசு தட்டும் எதிர்கட்சிகள், நெருக்கடியில் திமுக. திரு ponmudi அவருக்கு அந்த தண்டனை விவரங்கள் அறிவித்த உடனே எதிர்கட்சிகள் இன்னொரு பக்கம் தங்களுடைய வேலைகளை தீவிரப்படுத்த தொடங்கிட்டாங்க. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி இன்னும் பல திமுக அமைச்சர்கள் ஊழல் வழக்குல கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவருமே இப்பதாங்க ஃபர்ஸ்ட் விக்கெட் வந்துட்டு விழுந்திருக்கு, இனி அடுத்தடுத்து நிறைய விக்கெட்டுகள் திமுகல வந்துட்டு விழும் அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு வந்துட்டு பேசியிருந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திமுகவுடைய அமைச்சர்கள் சிறைக்கு போறாங்க இல்லையா, சோ இதற்காகவே தனியா ஒரு கட்டடமே கட்டணும் போல அப்படின்னு நையாண்டியாக தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை. அதோடு நிற்காம பொன்முடியை தொடர்ந்து K K S S R Ramachandran, Thangam Thennarasu அப்படின்னு அடுத்தடுத்து அமைச்சர்களும் வரிசையில நின்றுட்டு இருக்காங்க.
திமுக அமைச்சரவையில சுமார் முப்பத்தி மூன்று விழுக்காடு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் இருக்குங்க. சோ ஒவ்வொருத்தராக சட்டத்தின் முன்பு வந்துட்டு அவங்க சிக்குவாங்க. கிட்டத்தட்ட பதினோரு அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு அண்ணாமலை தன் பங்குக்கு வந்துட்டு இப்படி அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாருங்க. செந்தில் பாலாஜி, ponmudi நெருக்கடி தர தயாராகும் எதிர்கட்சிகள், பதிலடிக்கு திட்டமிட்டிருக்கும் DMK. Two thousand twenty four mission. பொன்முடிக்கு சிறை தண்டனை கொடுத்தாலும் அதை நிறுத்தி வைத்து முப்பது நாள் அவகாசம் கொடுத்திருக்காங்க இல்லையா? இதுல அவரு சிறைக்கு போயிடுவாரு அப்படிங்கிறத விட திமுகவுடைய உடன்பிறப்புகளுக்கு கவலை கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன சொல்லட்டுங்களா? இதை வச்சே நம்மளை எதிர்கட்சிகள் அட்டாக் செய்வாங்களே, மக்களவை தேர்தல் வரைக்கும் அட்டாக் செய்வாங்களே அப்படிங்கிற கவலை தாங்க. ஏன்னா மூன்று சீகள், அதாவது கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், இந்த மூன்றும் தான் முந்தைய அதிமுக ஆட்சி அப்படின்னு அப்ப வந்து கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசினவர் தான் அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின். ponmudi அவருடைய இந்த விவகாரத்தை வச்சு திமுக நாளே ஊழல் ஆட்சி தாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் எள்ளி நகையாடுவாங்களே, தேர்தல் நெருங்குற நேரத்துல திமுக ஊழல் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது பாருங்க நீதிமன்றத்திலேயே இப்ப வந்து நிரூபணம் ஆகியிருக்கு அப்படின்னு இதையே ஒரு பரப்புரைக்கான ஆயுதமாக கையில் எடுப்பாங்களே அப்படிங்கிறதா திமுக தலைமையும் வந்துட்டு போட்டி ஆட்டு கொண்டிருக்கிற ஒரு கவலையாகவும் இருந்துட்டு இருக்கு. உடனடியாக இதற்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு சில ஆலோசனைகளும் டாப் லெவல்ல ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்துல அடுத்தடுத்த அமைச்சர்கள் அவங்க மீது இருக்கக்கூடிய அந்த வழக்குகள் அதை தூசு தட்டி அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்பதன் மூலமாக திமுகவை முழுக்க அந்த தேர்தலில் வந்து கவனம் செலுத்த விடாதபடி செய்யணும் அப்படின்னு எதிர்கட்சிகள், குறிப்பா பாஜகவும் அதிமுகவும் திட்டமிடுறாங்க. இந்த நேரத்துல இதை சரி கட்ட அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வழக்குகள், அவங்களுடைய அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தூசு தட்டணும், அதை வந்துட்டு விரைவுபடுத்தணும். அதே நேரத்துல தங்களுடைய விசாரணை அமைப்புகள் மூலமாக எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள்ல பழிவாங்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துது ஒன்றிய பாஜக. ஏற்கனவே பார்த்தோம்னா அமலாக்கத்துறை அதிகாரி மதுரையில அவர் லஞ்சம் வாங்கி வந்து கைதாகியிருக்காரு. சோ அவங்க எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க அப்படின்னு அந்த வகையில பாஜகவுக்கு பதிலடி கொடுக்கவும் இப்போதைக்கு திமுக தரப்புல திட்டமிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சிறையில இருக்கக்கூடிய அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி, சிறை தண்டனை பெற்றிருக்கிற திரு ponmudi, இந்த வரிசை திமுகவை கொஞ்சம் அசைத்து தான் பார்க்கிறது அப்படிங்கிறாங்க திமுகவிலேயே இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அடிக்கு பதிலடி அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னும் இன்னும் உச்சகட்ட பரபரப்பை கூட்டும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. பொன்முடிக்கு தண்டனை ஒரு பக்கம் ஃபீலிங்னாலும் இன்னொரு பக்கம் ஹாப்பி. எப்படி? பொன்முடிக்கு எதிராக தீர்ப்பு வந்ததுமே இது பெரும்பாலானவங்களை வந்துட்டு திமுக காரர்களை ரொம்ப ஃபீலிங் ஆக்கியிருக்கு, இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு அவங்க व्यசனப்பட்டாங்க. இருந்தாலும் சில இளம் உடன்பிறப்புகள், இளம் நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் ஒரு வகையில உள்ளுக்குள்ளார ஹாப்பியா தான் இருந்துட்டு இருக்காங்க. எப்படின்னா, ponmudi குடும்பத்தை மீறி விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ளார வேற யாருமே தலை தூக்க முடியாது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நிலைமையா இருந்தது. ஆனா தற்போது அவங்க வந்துட்டு தண்டனை எல்லாம் பெற்று விட்டதால இனி திறமையாளர்களும் இளைஞர்களும் தலை தூக்க முடியும். இது பொன்முடிக்கு மட்டும் கிடையாது, நான் தான் நிரந்தர மாவட்ட செயலாளர், நான் தான் நிரந்தர அமைச்சர் அப்படிங்கிற ரீதியில ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் தனி தர்பாரே நடத்திட்டு இருக்கிற பெரும்பாலான மாசேக்கள் அமைச்சர்களுக்கு இது ஒரு பாடமாகவும் அமையும். அதாவது மேலும் ஒரு பண்ணையார் மனோபாவத்தோடு மிதப்புல இருக்கக்கூடிய பெரும்பாலான சீனியர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு உள்ளுக்குள்ளார இந்த விவகாரத்தை ஒட்டி கொஞ்சம் ஹாப்பியா தான் நம்பிக்கையோடு இனி கட்சியில முன்னோக்கி போலாம் அப்படின்னு கனவுலையும் இருக்காங்க பெரும்பாலான இளம் இளம் உடன்பிறப்புகள். அங்கிருந்து நம்ம கழுகாருக்கு வந்த தகவல் தாங்க இது. பொன்முடியின் இலாக்கா ராஜகண்ணப்பனுக்கு ஹாப்பி தான், ஆனாலும் கலக்கம். பொன்முடிக்கு தண்டனை தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே அவருடைய இலாக்காவை யாருக்கு கொடுக்கலாம், ஏன்னா அமைச்சர் பதவி பறி போயிடும் இல்லையா, சோ யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனை திமுகவுடைய டாப் லெவல் லீடர்ஸ்க்கு வந்துட்டு ஓட தொடங்கிருச்சுங்க. குறிப்பா ஒரு மூணு பேர் வந்துட்டு பரிசீலிக்கப்பட்டது அப்படின்லாம் அறிவாலய வட்டாரத்துல இருந்து செய்திகள் வருதுங்க. அதுல முதன்மையானவர் அப்படின்னு பார்த்தோம்னா தலைநகரை சுற்றி இருக்கிறவர், திமுகவுடைய மேலிடத்து ஃபேமிலி, அங்க அவங்களுடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சவர், அவருக்கு வந்துட்டு கொடுக்கலாமே அப்படின்னு ஒண்ணு டக்குன்னு பலர் வந்துட்டு ஷாக் ஆகியிருக்காங்க. ஏங்க அவர் இன்னைக்கு வந்து அவருக்கு உயர்கல்வித்துறை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சாலும் கூடுதலா ஒரு காலத்துல பாசாபாய் மாதிரி சுத்திட்டு இருந்தாரு, நல்லா இருக்காதுங்க, வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ரீதியில சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இவருக்கு மத்திய மண்டலத்தை சார்ந்த ஒருத்தர் கொடுக்கலாமே அப்படின்னா ஏற்கனவே அவருக்கு ஓவர் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சீனியர்ஸ் எல்லாம் கடுப்புல இருக்காங்க. இப்ப கூடுதலா இந்த பசையுள்ள துறையும் கொடுத்துட்டா எப்படிங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம திரு ராஜகண்ணப்பன் அவரையே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவர், இதை மேனேஜ் பண்ணிடுவாரு அப்படின்னு அவருடைய பெயர் டிக்கடிக்கப்பட அதே போல தீர்ப்பும் வந்த பிறகு உடனடியாக திரு ராஜகண்ணப்பனுக்கு வந்துட்டு உயர்கல்வித்துறை வந்துட்டு கூடுதலாக ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பும் வெளியானதுங்க. இதுல முக்கியமான போக்குவரத்து துறை முந்தைய சில சலசலப்புகளால அவர் கையில இருந்து மாற்றி திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவருக்கு போனது இல்லையா, அதுக்கப்புறம் எனக்கு முக்கியத்துவமே இல்லையேங்கிற மாதிரி கொஞ்சம் व्यசனத்தோடு தான் ராஜகண்ணப்பனுடைய டீம் வந்துட்டு இருந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு நல்ல இலாக்காவை கொடுங்க தலைவர் அப்படின்னு நீண்ட காலமாகவே தலைமையை வந்து நச்சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அதையெல்லாம் கணக்கிலிட்டு தான் தற்போது ponmudi அவங்களுடைய இலாக்கா வந்து ராஜகண்ணப்பன் அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதை பார்த்துட்டு ஒரு நல்ல பசையான துறை தான் கிடைச்சிருக்கு, அந்தஸ்தான துறை தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு ராஜகண்ணப்பன் டீமுக்கு வந்துட்டு ஹாப்பி தான். ஆனாலும் இன்னொரு பக்கம் சில கலக்கங்களும் இருக்கு. என்னன்னா ஆளுநர் திரு ஆர் என் ரவி உயர்கல்வித்துறை அதை வைத்து தான் டார்கெட் செஞ்சு தன்னுடைய சித்தாந்த ரீதியிலான அரசியலை தீவிரப்படுத்திட்டு இருந்தாரு. அதை ஒட்டி தான் அவருக்கும் திரு பொன்முடிக்கும் இடையில அப்பப்ப பெரிய வாரே நடந்துட்டு இருக்கு. இப்ப அதே போன்ற குடைச்சல்களை ஆர் என் ரவி தரப்பினர் கொடுக்கிறப்ப அதை எப்படி சமாளிப்பது? குறிப்பா அவரை எதிர்க்காம அமைதியா இருந்தா இங்க லோக்கல்ல நம்முடைய செல்வாக்கு வந்துட்டு சரிஞ்சிரும், உட்கட்சிக்குள்ளாரியும் என்னங்க அப்படின்னு வந்துட்டு நார்மலா நம்மளை பார்ப்பாங்க. அதே நேரத்துல அவரை அட்டாக் செஞ்சு எதிர்த்தோம்னா இன்னொரு பக்கம் அங்கிருந்து நெருக்கடிகளும் வரும். ஸோ ரெண்டு பக்கமும் நமக்கு வந்துட்டு ஸ்பீடு பிரேக் இருக்கு, அதை அழகா தாண்டி போகணும் அப்படிங்கிற கலக்கம் தான் ராஜா கண்ணப்பன் டீமுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அவருடைய மாவட்டத்தை சார்ந்த அவருடைய அதிதீவிரமான ஆதரவு உடன்பிறப்புகள். இருந்தாலும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அகில இந்திய அரசியல தற்போது தீர்மானிக்கக்கூடியது ஓபிசி பாலிடிக்ஸ் தான். அதுல அகில இந்திய அளவுல வலிமையாக இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தை சார்ந்தவராக அண்ணன் இருக்காரு. அது இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிக்கும் அந்த அரசியலுக்கும் உதவிகரமாக இருக்கும். சோ அதை தலைமை சொல்லி காரியத்தை சாதித்து கொள்ளலாம் அப்படின்னு சில கணக்குகளும் இருக்குங்க. சோ பாசிட்டிவா தான் பாக்குறோம். இதெல்லாம் வந்துட்டு தாண்டி வந்துருவாரு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் இன்னும் நம்பிக்கையோடவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ponmudi அவர்களுடைய அமைச்சர் பதவி காலியாயிட்டதால அவருடைய சமூகத்தை சார்ந்தவருக்கு அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கலாமே அப்படின்னு வசந்தமான ஒரு பிரமுகர் யாருன்னு புரிஞ்சிருப்பீங்க, கிழக்கு வடக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவரும் வந்துட்டு இப்படி சொல்லிட்டு வர்றாரு. ponmudi அவருடைய சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்னு பார்த்தோம்னா திமுகல ஒரு மூன்று பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாமே, அந்த சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமே அப்படின்னு சில டாக் ஓடிக்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவில இருந்து வந்தவங்களுக்கே தொடர்ந்து வந்து முக்கியத்துவம் இலாக்காக்கள் பிரிச்சு கொடுத்துட்டே இருக்கிறதா அப்படின்னு சில முணுமுணுப்புகளும் திமுகக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னு நம்முடைய கழுகாருக்கும் செய்திகள் வந்திருக்குங்க. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவருடைய அமைச்சர் பதவியும் வந்துட்டு தொங்கல்ல இருந்துட்டு இருக்கிறதால, இப்படியான சில சலசலப்புகள் இருந்துகிட்டு இருக்கிறதால இந்த முடிவுகள் எல்லாமே தற்போதைக்கு தான், விரைவில் அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கலாம், காலம் நெருங்கி கொண்டிருக்கு அப்படின்னு கோட்டை வட்டாரத்துல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. ஆக மொத்தத்துல தமிழ்நாட்டு ஆளுங்கட்சிக்குள்ளார எக்கச்சக்கமான வெடிகள் வெடித்து கொண்டிருக்கு, அரசியல் வெடிகள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த இடத்துல மாபெரும் எழுத்தாளரான நம்ம வண்ண நிலவன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் டக்குன்னு நினைவுக்கு வருதுங்க. எதையாவது சார்ந்திருங்க, கவித்துவம், தத்துவம், காதல், சங்கீதம், இங்கீதம் அப்படின்னு எதையாவது சார்ந்திருங்க, இல்லைன்னா இந்த உலகம் காணாமல் போய்விடும் அப்படின்னு வண்ண நிலவன் அவர் எச்சரிக்கை செய்யறாருங்க. உண்மைதான். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களை சார்ந்திருங்க, நிச்சயமா நீங்க இந்த அரசியல் வாழ்க்கையில இருப்பீங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Dive into joy at V G P Marine Kingdom's Holiday Splash. Join the festivities from December twenty-second to January first with five daily shows between eleven A M and five P M. Scuba Santa and our delightful mermaids can't wait to share the holiday cheer with you. Make a splash and create merry memories.